வாசமும் நல்ல சுவையும் நல்லா இருக்கும்.
நெய்யில வறுத்ததால சில பேர் சீனியும் போடுறவ, நாங்க தான் பிடிக்கிறோம் என்ன?
அது இது சுகம்.
நாங்க முந்தி வீட்டுல சண்டை பிடிக்கிறது டின்பாலுக்கு. ஏதாவது செஞ்சுட்டு அம்மா ஃப்ரிட்ஜுக்கு வச்சா பலூன் மாதிரி வந்துட்டு.
நீங்க முந்தி பலூன் மாதிரி வந்துட்டு ப்ளம்ஸ்.
நெய்யை பார்க்கவே ஆசையா இருக்கு. நல்ல நெய் போல என்ன?
கச்சான் பருப்பு. இது
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களோட கேஜி. இது SK Tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நாங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஈஸியான ஒரு பலகாரம் தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். அது நாங்கள் எப்படி எங்களோட ஸ்டைலில் செய்கிறோம்ன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பலகாரம்டா, ரவையில் லட்டு தான் செய்ய போகிறோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பலகாரம் தான். எங்களோட யூடியூப் சேனலை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த பலகாரத்தை இன்றைக்கு செய்ய போகிறோம். இனி வருங்காலத்தில் எங்களோட மாமி வித்தியாசம் வித்தியாசமான பலகாரங்கள் எல்லாம் செய்வா, செய்து காணொலியாக நாங்கள் போடுவோம். ஆனால் இன்றைக்கு செய்ய போகிற இந்த rava laddu எப்படி வருதுன்றதை நாங்கள் அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன வீடியோ, என்ன செய்ய போகிறோம்?
நாங்கள் இன்றைக்கு இனிப்பு செய்ய போகிறோம்.
ஒரு வகையான பலகாரம், இனிப்பு பலகாரம். என்ன என்ன பலகாரம்?
Rava laddu.
Rava Laddu.
Rava laddu.
Rava laddu செய்ய போகிறோம். சட்டியை வச்சு என்ன எடுத்து வச்சிருக்கிறீங்க?
சட்டி கச்சான், கச்சான் பருப்பு, இது ப்ளம்ஸ், முந்திரிய வத்தல், ரெண்டையும் நெய் விட்டு
ம் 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 எடுத்து வச்சுக்கிறோம். கஜு நாங்கள் போடையில, கஜுவை விட கச்சான் எங்களுக்கு பிடிக்கும். என்ன
சுட சுட கைவசம் இருக்குது. இது பசு நெய், சுத்தமான பசு நெய்.
நெய், சுத்தமான பசு நெய், வீட்டில் செஞ்சது.
ஒரு அக்கா நாங்கள் செய்தது,
என்ன நாங்க செய்ததில்ல, ஒரு அக்கா செய்தவா பக்கத்துல.
ஒரு அக்கா பக்கத்தில் உருக்கி வச்சிருந்தவா, அது நாங்கள் வாங்கியிருக்கிறோம்.
நாங்களும் என்ன செய்வோம் என்ன?
நாங்கள் செய்வோம்.
ம்.
மற்றது சரி ஆரம்பிப்போமா?
ஓ, இப்ப சட்டியை வச்சு அடுப்பை போடுவோம்.
போ.
முந்தியெல்லாம் இது செய்யறோம்னா எங்களுக்கு சரியான சந்தோஷம். பெரிய அந்த பர்த்டே எல்லாம் அது இதுண்டா, ஓ லட்டு செய்ய போறோம், கேக் செய்ய போறோம் வலிக்கிறது.
பேர்த்தைக்கு கூட இதான் செய்வேன். இந்த பேர்த்தையில தான் கூட செய்வேன். கல்யாண வீட்டுகளுக்கு பாதரட்டி முழுக்கண்டு வேணும்.
ஆ,
பேர்த்தைக்கு லட்டு கேக்கு
இப்ப எல்லாம் செய்யறேல என்ன வேண்டுறது.
எல்லாம் விலைக்கு பண்ணுறது, 3000 அரிசி பண்ணுறது. அப்படி எல்லாம் இப்போ ரெடிமேட்டாக வாங்க நம் செய்கிறது குறைவு. இனி வேலை வினைக்கேடு இப்பத்தி ஆக்களும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்பத்தே ஓ இப்ப நேரமும் இல்லை தானே ஒருத்தருக்கும். சட்டி என்ன காத்தடிக்கிறதால காயுது. இண்டே எங்கட கோயில்ல தீர்த்தம் என்ன தீர்த்தம் எல்லாம் முடியுது. சக்திதாசனுக்கு இனி ஃபுல்லா ரெஸ்ட் தானே.
எங்க ரெஸ்ட் பூங்காவனம் சொல்லுவேன்.
ஓ, பூங்கான்னு சொல்லிட்டார் அவர் ஏற்கனவே.
உங்களோட பைத்தம் பணியாரம் நல்ல டேஸ்டா இருந்ததாம். சக்தி கொண்டே கொடுத்தவர் அவர்ட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கு.
அவைக்கு கொமெண்ட் பண்ண நேரம் இல்லை.
அவ சொல்லுவினம் கொமெண்ட் பண்றேன்னு, பண்ண மாட்டினம்.
வாயால தான் சொல்லி வாழ்த்தினாங்க.
இன்னும் ஒன்று கொண்டு வந்தா தான் கமெண்ட் பண்ணுவோம்னு சொன்னவே. அவன் அதுக்கிடையில இங்க முடிஞ்சது. இப்ப லட்டு செய்ய தேவையானது என்ன? காஜு பிளம்ஸும் ரவை டின் பாலும் வேண்டி இருக்கிறீங்க.
இவ்வளோதான்.
நெய்யும், நெய்யில வறுத்தா டேஸ்ட் கூட நல்லா இருக்கும். சட்டி சூடாயிட்டேன, இனி நெய்யை விடுவோம். நெய்யை பார்க்கவே ஆசையா இருக்கு. நல்ல நெய் போல என்ன?
காணும்.
ஓ, நல்ல வாசம் வருது. வேற லெவல்.
மூக்கை பொத்தி கொண்டு.
வேற லெவல். தோசைக்கு விட்டு சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
அதுக்குத்தான் நான் வாங்கியிருந்தேன்.
நெய் உடம்புக்கு நல்லம் தானே.
போடுவோம்.
நாங்க கச்சா நெய் முந்திரி வத்தலையும் சேர்த்து தானே எல்லாம் மிக்ஸ் பண்ண போறோம். அப்ப போட்டு வடிவா நெய்யில வறுப்போம். அந்த முந்திரிய வத்தல் வறுபடைக்க பலூன் மாதிரி வரும் என்ன? அது பார்க்க நல்ல வடிவா இருக்கு.
வேப்பிலையும் விழுகுது.
கெக்க போகுது லட்டு. வேலன் கமெண்ட் பண்ணி வச்சிருக்கிறார், நல்லா செய்து சாப்பிடுங்கோவாம் பைத்தம் பணியாரத்துக்கு கீழே. அவர் அம்மன் கோயிலுக்கு வருவார், அப்ப நாங்க செய்து கொடுப்போம். இப்படித்தான் சொல்றது. பிறகு நேரம் இருக்கா?
நேரம் வராது அம்மன் கோயிலுக்கு.
நெய்யில வறுத்தா ஒரு வாசமா இருக்கும் என்ன லட்டுக்கு போடுறது.
எதுக்கும் அந்தந்த இப்போ இந்த வெங்காயம் கத்த நல்லெண்ணெயில் வறுத்தா
ஓ, தாளிக்கிறது.
இருக்கும். மற்றது தேங்காய் எண்ணெயில் வறுத்தாலும் சுவையாக இருக்கும். கத்தரிக்காய்க்கும் நல்லெண்ணெய்க்கும் நல்ல பொருத்தம்.
கத்தரிக்காயில எண்ணெய் கறியே வைக்கிறதல்ல.
அப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சுவை இருக்கு.
பலூன் மாதிரி
பலூன் மாதிரி வந்துட்டு ப்ளம்ஸ்.
இனி எடுப்போம் என்ன? எல்லாம் பிறகு விட்டா எரிஞ்சிடும். எங்களுக்கு காத்து அடிக்கிறதால அடுப்பும் ஒரு சீரா இல்லை. 1/2 கிலோ ரவையெல்லாம் செய்ய போறோம் என்ன அண்டைக்கு. 1/2 கிலோ ரவை வடிவா அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இனி நெய்யில ரவையை போட்டு வறுக்க போறோம் என்ன? சரி, ரவை போட்டாச்சு. இனி நெய்யில ஆக முருகலா இல்லாம ஒரு அளவுக்கு வறுத்து எடுக்கவும். சொஃப்டா வார மாதிரி வறுத்தெடுத்தா சரி. ஈஸி என்ன ரவை. ஆனா உப்புமாவும் ஈஸியா. நான் ஒரு நாள் உப்புமா செய்து காட்ட வேணும். அந்த சாப்பாடு சரியான விருப்பம் எனக்கும். நல்லா ஈஸியும்.
நான் முந்தி பள்ளிக்கூடத்தில் அந்த ஆண்டொண்டு பிள்ளைகளுக்கு அம்மாமார் வந்து சமைக்க வேணும். அப்போ தம்பி வளர்ந்து விட்டான். தம்பி ஆண்டு 3ஓ ஆண்டு 4ஓ தெரியல.
தம்பி என்ன சக்தியை தான் சொல்றா.
வேலனுக்காக நான் போனான் செய்ய.
அப்ப சொல்றான், அம்மா நீ இன்றைக்கு செய்த ரவை உப்புமா எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. என்ன உள்ளுக்குது அந்த கருவேப்பிலை பெருஞ்சீரகம் அதெல்லாம் தாளிக்க என்ன உள்ளுக்குது, நான் ஓடி வர பார்த்தேன். நான் இந்த வீட்டை வந்து செய்து கொடுக்குறேன் நான். அதுக்கப்புறம் அதுக்கு முதல் செய்கிறேன், நான் சாப்பிட மாட்டேன். எங்கேயோ ஒரு இடத்த சாப்பிட்டா தான் நமக்கு അതിൻ്റെ டேஸ்ட்டு
தெரியுமா?
மரக்கறிகள் எல்லாம் போட்டு.
சில பேர் பொரிச்சு எல்லாம் மரக்கறி போடுறாங்க.
பொரிச்சு தான், பொரிச்சு போட்டு போடுறது.
நாங்கள் டப்புன்னு செய்யணும் அவசரமாண்டா வெங்காயம் தாளிச்சிட்டு செய்யறது.
ரொம்ப வட்டி தாளிச்சு போட்டு போடுறது. இது பள்ளிக்கூடத்தில் அந்த ஹெல்த்துக்காக எல்லா மரக்கறியும் போட்டு பொரிச்சு போட்டு இதை போட்டு செய்கிறாங்க. முருகாவும் வறுக்கக்கூடாது, பச்சை தன்மையும் இருக்காது.
கொஞ்சம் சாஃப்டா வர மாதிரி வறுத்தாச்சு. சரி, நாங்கள் வறுப்போம் என்ன? சரி, எங்களுக்கு ரவை ரெடி ஆயிட்டு நல்லா வறுபட்டுட்டு இனி நாங்கள் ஓகே, பொரிச்சு வச்சதெல்லாம் போட்டு வடிவா மிக்ஸ் பண்ணுவோம்.
பொரிச்சு வச்சதெல்லாம் போடுவோம்.
இதுகள் போடேக்க நல்ல டேஸ்ட் வரும் என்ன? நெய்யில் வறுத்த கச்சானும் முந்திரிய வத்தலும் ரவையோட வடிவா மிக்ஸ் பண்ணி போட்டு இனி என்ன செய்ய?
இனி டின்பாலை ஊற்றி கிளற வேண்டியது.
அதோட முடிஞ்சது. டின்பால் விடுறதுலான்னு இருக்கு. நான் ஒரு செய்ததுக்கு அப்படியே எல்லா டின்பாலையும் விட்டு விட்டேன் பிடிச்சு. அது டின்பால் கூடிட்டது.
சரி.
இனி டின்பாலை அளவா விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமா. டின்பாலை பார்த்தாலே ஒரு ஆசையா தானே. நாங்க முந்தி வீட்டில சண்டை பிடிக்கிறது டின்பாலுக்கு. ஏதாவது செஞ்சுட்டு அம்மா ஃப்ரிட்ஜுக்கு வச்சா.
முந்தி சண்டை பிடிக்கிறோம், இப்போ எனக்கு இப்போ வீட்டுக்கு வைக்க ஃப்ரிட்ஜுக்கு வைக்க.
இப்பயும் அப்படிதான். இப்ப சண்டை பிடிக்க தேவையில்லை, தானாயே கிடைக்குது. முந்தி எல்லாரும் சேர்ந்து இருக்கேக்க.
மருந்து தேவைக்கு வச்சாலும் வேலம்படா தேவையான சொல்லி வச்சாலும் ஒளிச்சு சின்ன பிள்ளைகள் மாதிரி செய்யும்.
நான் ஒருக்கா இந்த டின்பால கையால வள்ளிச்சு நல்ல வடிவா குடிக்க கையில அப்படியே வெட்டி போட்டது தெரியுமா? அந்த உள்ளுக்கு இருக்கும் தகரம், அது வெட்டி போட்டது.
சரி, முடிஞ்சு.
சரி, நாங்க மெட்ட சட்டிக்கு மாத்திட்டு நீ லட்டு பிடிக்க தொடங்குவோம் என்ன? ஓகே.
அதான் வேலை.
ஈஸி, சரியான ஈஸி.
பிடிக்க தான் ரெண்டு மூணு பேர் கடை கடன்னு.
ஓ, ஆக்கள் தேவை.
சரி, ரெடி ஆயிட்டு நாங்களோட லட்டு. நாங்கள் இப்படி ஒரு கரண்டி வச்சிருக்கிறோம், அதில் தான் பிடிக்கிறோம். என்ன?
அது இது சுகம்.
கையாலையும் உருட்டி உருட்டி எடுக்கலாம். லட்டு செய்யறது முந்தி ஒரு குழி கரண்டியும் இருந்தது எங்கள்கிட்ட, அதுவும் இருந்தது.
அது தேடி எடுக்கலாம்.
இது ஒரு வித்தியாசமான டிசைன். நாங்கள் கையாலையும் உருட்டி காட்டுறோம். என்ன, எனக்கும் ஒரு கரண்டி இருக்கு. நான் ஒரு கையாலையும் செஞ்சு பார்ப்பேன். நாங்கள் பைத்தம் உருண்டை உருட்டின மாதிரி செய்து பார்ப்போம். கரண்டி ஈஸி என்ன?
கரண்டி, இந்த கரண்டி கொஞ்சம் இன்னும் ஈஸி, அந்த குழிக்கரண்டி.
ஓ, அது கொஞ்சம் வர கஷ்டப்படும். இது டப் டப் பண்ணுவார். அரை கிலோ ரவேன நாங்கள் செய்தோம்.
அரை கிலோ ரவை.
லம்ஸ் ஒரு 100 கிராம் வரும்.
வச்சா நாங்கள் அளக்கையில்.
சில பேர் சீனியும் போடுறவ, நாங்கள் சீனி போடுறோம்.
உள்ள சுவருக்கு.
சில பேர் என்ன செய்யணும் சொல்லுங்க, சீனியும் போட்டு டின்பாலையும் விட்டு செஞ்சு போட்டு கடைசியா சீனிக்குள்ள போட்டும் எடுக்கணும்.
எடுக்கணும்.
அது என்ன கூடாது என்ன?
ஆக இனிக்கும் அது.
ஓ, இனிப்பு கூடினாலும் டேஸ்ட் இருக்காது.
அதே மாதிரி சிலருக்கு விருப்பம் போல.
ஆனா உண்மையா அந்த சீனியே சாப்பிடக்கூடாது கணக்கு, ஒயிட் சுகர் கூட. இதே நாங்க அந்த குட்டி அச்சில் பிடிச்சோம்னா கணக்க வரும்.
சுட்ட கன நேரம் தெரியும்.
ம். ஓ, உருட்டுறதுக்கு இடையில காஞ்சிரும் போல இருக்குது. இதுதான் கரண்டி தான் ஈஸி. நான் ஒன்று உருட்டினா அது அப்புறம் கைவிட்டுட்டேன் முயற்சியை.
நான் ஒரு சொன்னேன்.
இந்த கரண்டிக்கு நாங்கள் அந்த கரண்டியனா நெய் பூசுவோம். இதுக்கு பூசவே இது நல்ல வலுவழுப்பான கரண்டி.
தேவையில்லை. திடீரென தானே என்ன நாங்கள் இதை செய்ய என்ன?
ஓ, நாங்கள் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தோம் வந்துட்டு திடீரென ஒரு பிளான் பண்ண. ஆனால் நான் யோசிச்சேன், நீங்கள் கோயிலுக்கு போய்க்கலாம், நான் யோசிச்சோன்னு இருந்தேன், நான் என்ன செய்வோம்ன்ட்டு. அதுதான் யோசிச்சோன்னு தான் படுத்தேன் நான், லட்டு செய்வோமோ என்று யோசிச்சோன்னு. பிறகு திடீர் பிளான் தான்.
எங்களோட லட்டு ரெடி ஆயிட்டு. சரி, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. நீ என்ன இது வச்சா தான் ஒரு கொஞ்ச நேரம் வச்சுட்டு இல்லை சாப்பிட்றவ.
இதுதான் பதம். ஆனால் நல்ல வாசமும் நல்ல சுவையும் நல்லா இருக்கு.
நெய்யில் வறுத்ததால அந்த வாசம்.
நெய் கடையில் வந்து தானே மற்ற செய்யறது.
உங்க வீட்டிலேயே செய்கிறேன்னு டேஸ்டாக இருக்கும்.
ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குது எங்கட கைப்பக்குவம். இந்த வாசங்கள் எல்லாம் ஒரு வித்தியாசமான இதாக இருக்கும்.
கச்சானும் அந்த நெய்யில் வறுத்தோன்னு தெரியுது டேஸ்டில். நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குன்னு நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டோம். கொண்டு அவங்களை கொடுத்து தான் வேணுமோ.
நல்லா இல்லாட்டி
எனவே பார்த்து அவன் கொடுத்து பழக்கினத்தாலே இதை பார்த்துட்டு எனக்கு கொண்டதாட்டி மேலே பிரச்சனை
நல்லா இல்லாட்டி நாங்க சொல்லுவோம்ன்றவைக்கு தெரியும். ஏன்னா உடனே நாங்க சொல்றோம் நாங்க.
இல்லை. நான் வந்து இந்த நெய் உருக்குறோம். நான் எங்கடா ஆச்சி பால் காய்ச்சி நெய் உருக்குறவா, அந்த உருக்கேக்க வந்த வாசம் இப்போ வருது எனக்கு.
ம் ம்
முறுக்கமில்ல போட்டு வெண்ணெய் எடுத்து மத்தால கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து ஒரு ஒரு கிழமை சேர்ப்போம். அதே மாதிரி குறிப்பிட்ட நாளாக உருக்க வேணும். கண்டண்ட நாளெல்லாம் உருக்கக்கூடாது. முறுக்கமில்ல போட்டு அந்த சட்டிக்குள்ள உருக்குறது. நான் தான் உருக்குறது.
ஆ
உருக்கி போட்டு அதுக்கு சோறு பிடி போட்டு ஒரு பிடி சோறு போட்டு சாப்பிட அந்த சட்டிக்கு.
ஓ நெய் சட்டிக்கு
அதே வாசம் இப்போ வருது எனக்கு.
நல்லா டேஸ்டா இருக்கு. சக்தி வந்தா சாப்பிட கொடுத்து பார்க்கலாம். பார்ப்போம். அவர் வந்தா நான் அதையும் இதுல சேர்ப்பேன்.
நல்லா இருக்குது.
எங்கட முறையில நீங்களும் செய்து பாருங்க லட்டு எப்படி வருதுன்னு.
இதான் நான் அந்த சிவசந்திர சாப்பிட்ற லட்டை விட இது நல்லா இருக்கு. நெய் சொந்த நெய்.
உங்களுக்கு இனிப்பு கூட தேவைன்னா நீங்க சீனியும் ஆட் பண்ணலாம். அது ஒவ்வொருத்தட்ட விருப்பம். என்ன உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு ஒரு நல்ல ஒரு பலகாரத்தோடு சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.
பாய்.